கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை செலுத்துகிறேன். Welcome to Shirley Star Sharon. இன்றைய தலைப்பு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவின் விசுவாசம். இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோன்ல சிறைப்பட்டு வரும்போது நேபுகாத்நேச்சார் வந்து ஒரு பொற் சிலையை வந்து செஞ்சு அந்த சிலையை தான் நீங்க வணங்கணும் அப்படின்னு கட்டளையிட்டார். அந்த சிலையை யார் வணங்காம இருக்காங்களோ அவங்கள எரியிற நெருப்புல போட்டுருவேன்னு கட்டளையிட்டாரு. அப்ப சாத்ராக் நே மேஷாக் ஆபேத்நேகோன்னு மூணு நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க வந்து தேவனுக்கு பயந்ததினால் அந்த சிலையை அவங்க வணங்கவில்லை. ஆஹ் நேபுகாத்நேச்சார் வந்து சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை வந்து ஆஹ் கௌரவித்ததினால் ஆஹ் கௌரவித்த போது அங்க இருந்த பாபிலோனின் ஞானிகள் வந்து ரொம்ப பொறாமைப்பட்டார்கள். இந்த சமயத்தை வந்து அவங்க அஹ் பயன்படுத்தி இந்த மாதிரி ராஜா கிட்ட, ராஜா ராஜா சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ வந்து நீங்க சொன்ன கட்டளையை மீறிட்டாங்க. அப்ப ராஜா ரொம்ப கோபம் அடைஞ்சு அவங்க மூணு பேரையும் எரியிற நெருப்புல போடுங்க, அந்த நெருப்பை வந்து ஏழு தடவை அஹ் அதிகப்படுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சொன்னாங்க, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. அவங்கள அவங்க மூணு பேரையும் ஒரு கயிறுல கட்டி அந்த சோல்ஜர்ஸ் வந்து இட்டுட்டு போகும்போதே அந்த சோல்ஜர்ஸ் வந்து அந்த ஹீட்டுனால எரிஞ்சு செத்து போயிட்டாங்க. அப்ப வந்து அந்த எரியிற நெருப்புல இன்னும் ஒரு நாலாவதா ஒருத்தர் இருந்தாங்க. அப்ப வந்து நேபுகாத்நேச்சாருக்கு ரொம்ப அது ஆச்சரியமா ஆயிடுச்சு. நம்ம மூணு பேரை தானே அமிச்சோம், யார் அந்த நாலாவதா அப்படின்னு அவர் பார்க்க தேவதூதர் மாதிரியே இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ராஜா வந்து உரந்த சத்தமாக சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தேவனுடைய மனுஷர்களே வெளியே வாங்க. அப்ப வெளியே வந்தோடனே அவங்களோட ஒரு முடி கூட வந்து எரியலையாம். அப்ப வந்து ராஜா சொன்னாரு, இவங்க ஆராதிக்கிற தேவன் தான் உண்மையான தேவன், இவங்க ஆராதிக்கிற தேவன் தான் நம்மளும் நம் ஆரா நம்மளும் ஆராதிக்கணும் அந்த தேவனை தான். The moral of the story is Shadrach Meshach Abednego மாதிரி நம்மளும் தேவன் தேவனை ரொம்ப விசுவாசமா ஏற்றுக்கொள்ளணும். அவர் சொல்ற வாக்க நம்ம எந்த சூழ்நிலையிலையும் நம்ம ஏற்றுக்கொண்டு விசுவாசிக்கணும். இந்த இந்த கதை உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நம்புகிறேன். ஆமேன்.